அதிகப்படியான இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் இனி சந்திக்கப் போகின்றாய். அழுதது போதும், கலங்கி நின்றது போதும், ஏமாந்தது போதும், கவலைப்பட்டது போதும். இனிமேல் இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை மிகப்பெரிய அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் காணும் என்பதில் துளி கூட ஐயம் வேண்டாம். இந்த வாராகி அம்மனின் கண்ணில் நீ பட்டு விட்டாய். உன் கஷ்டங்களை துடைக்கத்தான் இன்று உன்னை தேடி வந்தேன். உன் கண்ணீரை பார்த்த நான், உன் மனவேதனையை பார்த்த நான் முற்றிலுமாக அவை இரண்டையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்து பேரின்பத்தை கொடுத்தருளதான் வந்திருக்கின்றேன். உன் வயதினை தொட்டிருக்கின்றாய். இத்தனை காலங்களாக எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்தாய். இனிமேலாவது நம் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று இந்த அம்மனை நீ பிடித்து கொண்டிருக்கின்றாய். வாராகி அம்மனினுடைய துணை உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு வந்திட என்னுடைய அருளாசிகள் என்றென்றும் உனக்கு உண்டு. எப்பேற்பட்ட துன்பம் என்றாலும் என்னை வணங்கினால் அவை அனைத்தும் பறந்தோடிவிடும். அழுக்காக இருந்த இடமெல்லாம் சுத்தமாகிவிடும். உன் மனம் இப்பொழுது மிகவும் தூய்மை அடைந்து விட்டது. நீ விரும்புகின்ற நபரின் மனமும் தூய்மை அடையும். மாற்றங்கள் வர வேண்டும் என்று நினைத்த இடத்தில் நிச்சயம் மாற்றத்தை கொண்டு வருவேன். நீ விரும்புகின்ற விஷயம் ஏனோ கிடைப்பதில்லை, நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயம் ஏனோ தாமதமாகின்றது. இதனால் மிகவும் கவலையோடு இருக்கும் உனக்கு அந்த கவலைகளின் இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் இப்பொழுது மாயமாகும். நீ விரும்புகின்ற விஷயம் கிடைக்க பெற்றும் நீ நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் நடந்தேறவும் நான் உனக்கு கருணை மழை பொழிந்து விட்டேன். இனிமேலும் நீ கஷ்டப்பட போவது இல்லை. இந்த வாராகி அம்மன் உன் வாழ்க்கையில் முழு அருளையும் பரிபூரணமாக பொழிந்ததன் காரணமாக எல்லா வளங்களையும் நலன்களையும் ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் பெற்று மகிழ்ச்சியாக நிம்மதியாக அமைதியாக இனி உன் வாழ்க்கை செல்லும். போராடியே காலம் முடிந்து விடுமோ என்று எண்ணினாய். அந்த போராட்டத்திற்கு முடிவு இன்றுதான். அத்தனை போராட்டமும் முடிந்து அதற்கான பரிசை வெற்றியாக நீ பெறப்போகின்ற நேரம் இது. உன் வாழ்க்கை முழுவதும் இனி நீ சந்தோஷமாக வாழ்வாய் என்று நான் உனக்கு உறுதியிடுகின்றேன். வாராகியை வணங்கும் உன் வாழ்க்கை இனி செழிப்பாக மாறும். பசுமை நிறைந்த வாழ்க்கையை இனி நீ வாழ்ந்திடுவாய். வறண்டது போல இருந்த நிலமானது என்னுடைய அருட்பார்வைப்பட்டால் செழிப்பாக மாறிவிடும் என்பதைப் போல உன் வாழ்க்கை இருள் நிறைந்ததாக இருந்தது. இப்பொழுது என்னுடைய பார்வைப்பட்டு ஒளி நிறைந்த வாழ்க்கையாக அது மாறிவிடும். எங்கெல்லாம் என்னுடைய அருட்பார்வைப்படுகின்றதோ அங்கே எல்லாம் நல்ல நிம்மதியான அமைதியான வாழ்க்கை நிச்சயம் கிடைத்திடும். மாபெரும் வெற்றி உன்னை தேடி வரும். நீ பட்ட கஷ்டத்திற்கு எல்லாம் விடிவு காலம் இப்பொழுது வந்து விட்டது. பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியை வைத்த தினமாக இன்றைய தினம் அமைந்து விட்டது. உன் வாழ்க்கை இனி எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கும். நல்லது நடக்கும்.